நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
அங்கே பாரு, மருமக வீட்டுக்கு வந்திருக்கியாமா, எப்படி சின்ன புள்ள மாதிரி அப்பையிலேருந்து ரெக்கையை கட்டி ஓடி ஆடி வேலை பார்க்குறாங்க பாரு. எங்கள் அம்மாவுக்கு இருக்கிற ஒரே ஆசை என்ன தெரியுமா மீனாட்சி? உன்னை மருமகளாக இந்த வீட்டுக்கு கூட்டி வரணும், அவ்வளோதான். அது மட்டும் நடந்துருச்சுன்னா எங்கள் அம்மா வாழ்க்கை முழுக்க கவலையே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே இருக்கும் மீனாட்சி. ஊரில் இருக்கிற எல்லா பொம்பளைகளும் பொட்டு வச்சு பூ வச்சு நல்லா நகையெல்லாம் போட்டு மங்களகரமாக தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் பிறந்ததுலேருந்தே எங்கள் அம்மாவை மட்டும் அப்படி நான் பார்த்ததே இல்லை மீனாட்சி. விவரம் தெரியாமல் ஒரு தடவை சேர்த்து வச்ச காசில் எங்கள் அம்மாவுக்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்துட்டேன். அதை எங்கள் அம்மா வாங்கலைன்னதும் ஒரே அழுது அடம் பிடிச்சி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கேன். வேறு வழி இல்லாமல் எங்கள் அம்மா அப்பா ஃபோட்டோ முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு அந்த பூவை தலையில் வச்சு என்னை காமிச்சு சந்தோஷப்படுத்திட்டு அப்புறம் அப்பா ஃபோட்டோக்கே போட்டுட்டாங்க. இந்த மாதிரி என்னோட சின்ன சின்ன ஆசையை கூட வலியோடையும் வேதனையோடையும் நிறைவேற்றின என் அம்மாவோட ஆசையை நான் நிறைவேற்றணும் மீனாட்சி. அதுக்காக தான் உன்னை இந்த கூட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தேன். மீனாட்சி, என் கூட கொஞ்சம் வாயேன்.
எங்க?
வா சொல்கிறேன், வா மீனாட்சி, உள்ள வா.
இல்ல மாமா, நான் இங்கே இருக்கேன்.
அட கூச்சப்படாத மீனாட்சி, வா. எங்கள் அப்பா ஞாபகமாக எங்கள் அம்மா கிட்ட இது ஒன்று தான் மீனாட்சி இருக்கு. அதை கூடிய சீக்கிரமே உன்கிட்ட தரணும்.
என்னது?
கொஞ்சம் லெஃப்ட் வா, கொஞ்சம் ரைட்டு. அட எனக்கு நேரம் நில்லு மீனாட்சி.
எதுக்கு மாமா?
நீ நில்ல, நான் சொல்கிறேன்.
ஆ.
ஆ இது எங்கள் அம்மா தாலி மீனாட்சி, இதை உனக்கு தரணும், அதான் என் ஆசை. மீனாட்சி, நெக்லஸு மோதிரம் தோடுன்னு இப்படி எல்லா நகையும் கழுத்தில் காதில் போட்டு ட்ரையல் பார்த்து வாங்கலாம். ஆனால் ட்ரையல் பார்க்க முடியாத ஒரே நகை தாலி மட்டும்தான். இது எப்படி இருக்கு? இதை நான் சொல்லலை, ஒரு படத்தில் வந்துச்சு, பார்த்து ஒன்றை அடிச்சு விட்றேன், அவ்வளோதான்.
ஏய் வேட்டையா, மீனாட்சியை கூட்டிட்டு சாப்பிட வாடா.
ஆ வா மீனாட்சி, உனக்கு பிடிச்ச மீன் குழம்ப போய் வேட்டையாடுவோம் வா. மீனாட்சி சீக்கிரம் வா. ஏம்மா என்னம்மா ரெண்டு இலை போட்டிருக்க? நீ எங்க கூட தான் சாப்பிட போறியா?
ஏய் அது மீனாட்சிக்குடா.
ஐயோ,
என்னடா ஐயோ?
இந்த சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் சாப்பிட்ட அதே இலையில மீனாட்சி சாப்பிட்ற சம்பிரதாயம் எல்லாம் எதுவும் கிடையாதா?
ஏய் போட்டேனா அவ வெக்கப்படுவாளேன்னு கொஞ்சமாவது யோசிக்கிறியா நீ?
ஓ, இதுக்கு பேர் தான் வெக்கமா? Nice nice, very nice.
Meenakshi உட்காருமா.
இல்ல அத்தை, பரவாயில்ல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
அட உட்காரு மீனாட்சி, வேட்டையும் கூட உட்கார்ந்து சாப்பிடு.
ஆ உக்காரு, தலவாழை இலையெல்லாம் போட்டிருக்காங்க பாரு. வெய்மா, போது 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 போது, குழம்பு ஊத்து.
போதும் அத்தை.
டேய் முள் இல்லாத மீன் கிடைக்கல, இந்த மீன்ல முள் இருக்கும், பார்த்து சாப்பிடு.
நான் வேணா காலைல செருப்பு போட்டுக்கவா? மீனாட்சி நீ சிரிச்சல்ல,
இல்ல மாமா, இது ரொம்ப கடியான ஜோக்கு, எனக்கு சிரிப்பு வரல.
இது மாதிரி இறங்கி போச்சா? சரி விடு, இதையும் அடுத்த அட்டம்ப்ட்ல பார்த்துக்க வேண்டியதுதான்.
இவன் இப்படிதாம்மா தோணு தோணுன்னு பேசிக்கிட்டே இருப்பான். நீ சாப்பிடு மீனாட்சி.
ம்.
சாப்பிடு மீனாட்சி.
ஏமா பிரமாதம்.
ஜோடி பொருத்தம். அடடடா, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கே.
மீனாட்சி என்ன கொத்திக்கிட்டு இருக்க? நல்லா அள்ளி சாப்பிடு. நான் வேணா மீனை பிச்சு கொடுக்கவா?
வேணாம் மாமா, இல்ல நானே சாப்பிட்டுக்கிறேன்.
No mention, no mention. ஏமா எனக்கு ஒரு கவிதை தோணுது, சொல்லட்டுமா?
டேய், ஒழுங்கா பேசாம சாப்பிடுறா.
ஏமா ஒன்னே ஒண்ணுமா மீனாட்சிக்காக.
சரி, வேண்டான்னு சொன்னா விடவா போற? சொல்லு.
ஒரு மீனே ஒரு மீனே மீன் சாப்பிடுகிறதே. அடடே, என்னம்மா நல்லா இல்லையா? ஏ ஏ
இவர் பெரிய வைரமுத்து.
Success success.
என்னடா சக்சஸ்?
இல்லம்மா, மீனாட்சியை சிரிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன், ஜெயிச்சு விட்டோம்ல. ஏமா இன்னும் 2 மீனை வைமா, நல்லா தெம்பா சாப்பிட்டுட்டு சிரிக்க வைக்கிறேன். வெய்யி. அது சரி, நான் சிரிக்க வைக்கிறேன்னு யாராவது சிரிக்காம இருந்திருக்காங்களா என்ன?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
மீனாட்சி, இன்னொன்னு வைக்கவா?
இல்ல எனக்கு போதும் அத்தை.
இன்னும் கொஞ்சம் சாப்பிடுமா.
இல்ல அத்தை போதும்.
சரி, போதுன்னா வச்சுட்டு எழுந்துரு, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ம்.
பாத்து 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 மெதுவா.
இருடா, நீ சாப்பிடு, நான் கை கழுவ தண்ணி கொடுத்துட்டு வரேன்.
பார்த்து கூட்டு போ.
வாமா.
ஆஹா, என்ன ருசி! ஒரு மீன் இனிச்சு நான் இப்பதான் பாக்குறேன்.
வேட்டையா,
ஆ என்னம்மா?
நான் பக்கத்துல கண்ணம்மா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஆ
மீனாட்சி பத்திரமா பாத்துக்கோ, சரியா?
நன்றி அம்மா, நன்றி அம்மா, நன்றி.
ஏய், உத வாங்குவ ராஸ்கல். நான் போயிட்டு சீக்கிரம் வந்துருவேன், சரியா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாவே வா. ஆ
அத்தை எங்க போறாங்க?
பக்கத்துல கண்ணம்மாக்கான அவங்க ஃப்ரெண்டு கொஞ்சம் பேசிட்டு வரலான்னு போறாங்க.
எதுக்கு?
ஐயோ ஓ மீனாட்சி, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
எதுக்கு?
நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்க போற பிள்ளைங்க கொஞ்ச நேரம் தனியா பேசிட்டுமேனு விட்டுட்டு போறாங்க. இது கூடவா புரியல உனக்கு? ஆமா, என்ன பேசுறது? மீனாட்சி நீ வா, உனக்கு நம்ம வீட்டை சுத்தி காட்டுறேன்.
இல்ல வேணாம், இருக்கட்டும்.
ஐயோ, இந்த சீனோட ஒன்லைனே அதான் மீனாட்சி, சுத்தி காட்டுறேன்னா அப்புறம் திட்டுவாங்க. ஆனா எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல. கிணத்தடி, கிணத்தடியில இருந்து ஆரம்பிப்போமா?
இல்ல மாமா, பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஐயோ நீ வா, நீ மாமா வீட்டு கிணத்தை பார்த்ததே இல்ல, வா.
ஐயோ மாமா.
நீ வா மீனாட்சி, வா மீனாட்சி. ஏ அம்மா, இதுக்கு பேர் தான் கிணறு.
அப்படியா? நான் பார்த்ததே இல்ல.
ஆமா ஆமா, நீ பாத்துறாத பயந்துருவ. இங்கதான் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நான் முக்காலி போட்டு உக்காந்துருப்பனா. நீ நல்லா வலிய வலிய எண்ணெய் எடுத்துட்டு வந்து தலையில தேய்ச்சி விட்டு நல்லா குற்றால மசாஜ் மாதிரி பண்ணி தண்ணி எடுத்து இறைச்சி இறைச்சி ஊத்துவியான். எப்படி எப்படி தண்ணி எடுத்து இறைச்சி இறைச்சி ஊத்துவியான். அடுத்த பிளாக்கு போவோமா? வா. அது எங்க அப்பா கண்ட மணிக்கு கட்டி விட்டு போயிட்டானா, எதை எதை எங்க வச்சிருக்காங்கன்னு நினைக்கவே தெரியல. மீனாட்சி வா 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 வா. இதுதான் ஹாலு. தினம் காலையில மாமா பேப்பர் படிக்கும்போது சுட சுட காப்பியோட நீங்க தான் நீ என்ட்ரி. அப்புறம் பொதுவாகி உட்காந்து டிவி பார்க்கலாம், நம்ம உட்காந்து பேசலாம், கெஸ்ட் கிட்ட ஹாய் ஹலோ how are யூன்னு அவங்க கிட்ட பேசலாம். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் சில நேரம் இங்கே கூட. மீனாட்சி எங்க போற? இப்படி போனோம், காணாம போயிட போற இவ்வளவு பெரிய வீட்டுக்குள்ள. ஒன்னொன்னா போலாம், ஃபாலோ மீ. வா மீனாட்சி, ஒவ்வொரு இடத்துக்கும் கூப்பிட்டுக்கிட்டேவா இருக்க முடியும்? இதுதான் பூஜை அறை. தினம் நீ குளிச்சுட்டு வந்து தலையில துண்டோட சாமியை கும்பிடுறியோ இல்லையோ, உன் சுவாமியாகிய என்னைய கும்பிட்டுட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற இடம். அப்ப நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? எந்திரி மீனாட்சின்னு உன்னை தொட்டு தூக்கி குங்குமத்தை எடுத்து அப்படி வச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
மாமா
வா, அடுத்த இடத்துக்கு போலாம். மீனாட்சி
வரேன்.
வாடா. இதுதான் சமையலறை. இங்க சமைக்கலாம், வறுக்கலாம், பொரிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அட நீ சமைக்கலன்னா கூட பரவாயில்ல, எங்க அம்மா பாத்துக்கோ. நீ நல்லா சாப்பிட்டா மட்டும் போதும். மாமாவும் உன் முந்தானில முடிஞ்சு வச்சுக்கிறதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய முக்கியமான இடம். மீனாட்சி, அடுத்து இதை விட ஒரு முக்கியமான இடம் இருக்கு. வா போலாம்.
மீனாட்சி, இதுதான் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான இடம். நம்ம வாழ்க்கைய ஆரம்பிக்க போற இடம்னு சொல்லலாம். பாத்தியா, ரூம் ஃபுல்லா நம்ம சொந்தக்காரங்க போட்டாதான். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் தூக்கிட்டு நம்ம போட்டா மட்டும்தான். அப்புறம் இந்த பச்சை கலர் உனக்கு பிடிக்கலன்னு சொல்லி எங்க அப்பா அடிச்சது. கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு பிடிச்ச மாதிரி ஆரஞ்சோ பிங்கோ இல்லை உன் பாவாடை கலர்லயே ஏதாவது ஒன்று அடிச்சு பிரம்மாண்டமா பண்ணிடலாம். அப்புறம்டா எங்க அம்மா ரூம் பக்கத்துல தான் இருக்கு, அங்கே போலாமா? ஓடியா.
ம்.
என்னாச்சு, இதுதான் எங்க அம்மா ரூமு, உங்க ஐத்த ரூமு. உனக்கு இந்த ரூமு பிடிச்சிருந்தா சொல்லு, தினமும் எங்க அம்மா வெளியில வாசப்படியில் படுக்க சொல்லிடுறேன்.
ம். அடப்பாவி.
அப்புறம் மீனாட்சி, இந்த மற்ற புருஷங்க மாதிரிலாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டியை விட்டுட்டு பெத்த அம்மாவுக்கெல்லாம் சப்போர்ட்டே பண்ண மாட்டேனே. அந்த தப்பை மட்டும் என்னைக்கும் பண்ண மாட்டேன். எப்போவுமே என் முழு சப்போர்ட் உனக்கு தான், எழுதி வேணா வச்சுக்க, உனக்கு தான். மற்றபடி இந்த ரூம்ல நம்ம வந்து படுக்கலாம், உறங்கலாம், தூங்கலாம். அப்புறம் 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 என்ன மீனாட்சி? மீனாட்சி, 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 நில்லுங்கிறேன், சும்மா வெக்கப்பட்டு. ஐயோ, எங்க ஆத்தா வேற மாதிரில நினைக்கும்.
இல்ல அத்தை, மாமா வீட்டை சுத்தி காமிச்சிட்டு இருந்தாங்க, அதான்.
ம் ம்
டேய், உன்னை மளிகை கடை அண்ணாச்சி வர சொன்னாரு, போய் என்னன்னு பாத்துட்டு வா.
போமா, அந்தால பாக்குறதுக்கான மீனாட்சியை கூட்டிட்டு வந்தேன்.
ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்க போது போடாங்கறல்ல.
சரி போறேன் போ.
போயிட்டு சீக்கிரம் வாடா, இருட்டாகிறதுக்குள்ள மீனாட்சி வீட்டுக்கு போய் சேரணும்.
வருவாங்க வருவாங்க.
நீ வா மீனாட்சி, நம்ம உள்ள போய் உட்காரலாம்.
ம்.
மீனாட்சி இந்தாம்மா, இத குடி.
ம். அத்தை இப்பதானே அத்தை சாப்பிட்டேன், அதுக்குள்ள டீ.
இது இஞ்சிச்சாறு மீனாட்சி, உடம்புக்கு ரொம்ப நல்லது, கொஞ்சம் குடி. இந்தா.
ம்.
மீனாட்சி,
அத்தை.
ஏன் ஒரு மாதிரியா இருக்க? என்னாச்சு உனக்கு?
இல்லையே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை.
மீனாட்சி, என் வீட்டு புள்ளைய பத்தி எனக்கு தெரியாதாமா? என்னாச்சுமா?
புது இடம் இல்லை அத்தை, ஒருவேளை அதனால கூட.
புது இடமா? என்ன மீனாட்சி பேசுற? இது உன் வீடுமா? சின்ன வயசுல இங்க ஓடி ஆடி விளையாடினதெல்லாம் மறந்துட்டியா நீ?
இல்ல அத்தை, அது
அப்பா கிட்ட சொல்லாம வந்துட்டோமேன்னு பயமா இருக்கா?
ஆமா அத்தை, ஆமா. அப்பா ஃபோன் பண்ணாங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியல, அதான் ஒரே யோசனையா இருக்கு.
கவலைப்படாத மீனாட்சி, உனக்கு போன்லாம் எதுவும் வராது. நான் உங்க அம்மா கிட்ட பேசிட்டேம்மா. தப்பு என் புள்ள பேர்ல தானே மன்னிப்பு கேட்டுட்டேன். அவங்க ஒன்னும் சொல்லல, அவங்க சமாளிச்சுக்குவாங்க, சரியா?
ம்
என் புள்ள உன்கிட்ட எதையாவது சொல்லி ஏமாத்தி கூட்டிட்டு வந்திருப்பான்னு எனக்கு தெரியாதா மீனாட்சி? மீனாட்சி, வேட்டையனை பத்தி நீ என்னம்மா நினைக்கிற?
ம் நான்
சும்மா சொல்லுமா, பரவாயில்ல.
நல்லவர் தான் அத்தை.
நல்லவர் தான் இல்லம்மா, அவன் நிஜமாவே ரொம்ப நல்லவன். வெகுளித்தனமா ஏதாவது பண்ணுவானே ஒழிய அவன் செய்யறது எதுலயும் கள்ளங்கபடமே இருக்காது. நிறைய பொய் சொல்வான், ஆனா அதுல வேடிக்கைத்தனமும் விளையாட்டுத்தனமும் இருக்குமே ஒழிய ஏமாத்தணுங்கிற நோக்கம் இருக்காதுமா. அவன் வளர்ந்த குழந்தை மாதிரி மீனாட்சி. பொதுவா வேட்டைய பொம்பளை புள்ளைங்க கிட்ட ரொம்ப பேசுவான் பழகுவான்னு ஒரு தப்பான எண்ணத்தை எல்லாரும் உருவாக்கி வச்சுட்டாங்க. ஆனா அதெல்லாம் நீ நம்பாத என்ன? இவனா போய் எவளையும் பாக்குறது கிடையாது. இவங்கிட்ட எல்லாரும் வந்து வழியிறாங்க. ஆனா என் புள்ள யாரையும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான். இவனை பத்தி மத்தவங்க சொல்றது எல்லாமே பொய் மீனாட்சி, நீ நம்பாத.
ம் சரி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
அவனுக்கு நீனா கொள்ள உசுருமா. பல நாள் தூக்கத்துல மீனாட்சி மீனாட்சின்னு புலம்புவான். குச்சி எடுத்து ஒரு போடு போட்டதும் அவன் பேசாம தூங்கிடுவான். இப்ப கூட நீ 2 மாசத்துக்கு முன்னாடி போன் பண்ணி வர சொன்னியே, அத ஊர் முழுக்க அவன் போஸ்டர் அடிச்சு மட்டும்தான் ஒட்டல. மத்தபடி என் மாமா மகன் என்ன வர சொல்லியிருக்கா, என் மாமா மகன் என்ன வர சொல்லியிருக்கான்னு எல்லார்கிட்டயும் கூவி கூவி சந்தோஷமா சொல்லிட்டு இருந்தான்.
ம்.
வரும்போது உன்னை அசத்தணும்னு 10,000 ரூபாய்க்கு ஜீப் எடுத்தது, மாலை வேட்டு, இந்த ஊர் கிழவிங்களை கூட்டமா கூட்டிக்கிட்டு மொத்தம் 25,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்காமா. ஏதுடா உனக்கு காசுன்னு கேட்டதுக்கு என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னாரு?
அதெல்லாம் உனக்கு அப்புறமா தான் தெரிய வரும்னு சொல்லிட்டு போயிட்டான். நானும் அப்புறமா தான் பாக்குறேன், என் 2 கம்மலை திருடி வித்திருக்கான். அவன் திரும்ப வந்ததும் எடுடா கம்மலன்னு போட்டேன் பாரு. அதுக்கு என் மீனாட்சிக்காக நான் எது வேணாலும் பண்ணுவேன், என்ன வேணாலும் தாங்கிக்குவேன், இன்னும் 2 அடி கூட அடிச்சுக்கோன்னு சொல்றான். கம்மலை திருடினான்னு அதுக்காக அவனை திருடன்லாம் நினைக்காதம்மா. நீ நினைச்சா அவனை எப்படி வேணாலும் மாத்திடலாம். அவன் அன்புக்கு கட்டுப்பட்டவன் மீனாட்சி. மத்தபடி
என்னத்த?
என் மகன் படிக்காதவன்னு உன் மனசுல எந்த குறையும் இல்லல்ல. அவனுக்கு படிப்பு தான் வரல, ஆனா அவன் பெரிய ஞானி மீனாட்சி. உலக நடப்பு, பொது அறிவு கேள்விக்கெல்லாம் டான் டான்னு பதில் சொல்வாமா. இந்த Vijay டிவில வருதே, நடுவுல கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவோம் கனெக்ஷன் ப்ரோக்ராம்லாம், அவங்க கேக்குற கேள்விக்கெல்லாம் இங்கேயே இருந்துகிட்டு டான் டான்னு பதில் சொல்லிட்டு எப்படிமான்னு என்ன பார்த்து கேப்பான். அவன் பெரிய கெட்டிக்கார மீனாட்சி. இதெல்லாம் நான் ஏன் உன்கிட்ட சொல்றேன்னா, என் புருஷன் இறந்ததுக்கு அப்புறம் என்ன ராசி இல்லாதவன்னு அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்க. இப்ப அவனுக்கு சொந்தம்னா நான், நீ, நம்ம வீட்டு ஆளுங்க மட்டும்தான் மீனாட்சி. ஒருவேளை எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நீதான் மீனாட்சி அவனை நல்லபடியா பாத்துக்கணும்.
அத்தை,
அவனுக்கு உலகமே நானும் நீயும் தாம்மா. எனக்கு அடுத்து என் புள்ளைய நீதான் மீனாட்சி பாத்துக்கணும்.
அத்தை,
பாத்து பல்ல மீனாட்சி, என் புள்ளைய நல்லா பாத்துக்குவியா? தயங்காம அத்தை கிட்ட பதில் சொல்லு மீனாட்சி.
உங்க அப்பா சுதாத்தை கிட்ட பண்ண ப்ராமிஸை காப்பாத்திக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால நம்ம தான் உதவி பண்ண மீனாட்சி.
பாத்துக்குவியா? சொல்லுமா, சொல்லு மீனாட்சி, பாத்துக்குவியா? எனக்கு இது போதும் மீனாட்சி, எனக்கு இது போதும்.